விவிபேட் எந்திரத்தில் பதிவாகும் ஒப்புகை சீட்டுகளையும் எண்ண உத்தரவிடக் கோரிய வழக்கில் உத்தரவு என்பது ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. சம்பந்தப்பட்ட தேர்தல் ஆணைய அதிகாரி பிற்பகல் இரண்டு மணிக்கு ஆஜராகி விளக்கம் அளிக்க நீதிபதிகள் உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். விவிபேட் மைக்ரோ கண்ட்ரோலர் தொடர்பாக சில சந்தேகங்கள் உள்ளதாகவும் நீதிபதிகள் கருத்தை தெரிவித்திருக்கிறார்கள். மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தில் முறைகேடு நடைபெறலாம் என்ற சந்தேகம் இருப்பதால் ஒப்புகை சீட்டுகளை முழுமையாக எண்ணக்கோரிய வழக்கில் தற்போது நீதிபதிகள் ஐந்து கேள்விகளை முன்வைத்திருக்கிறார்கள். மைக்ரோ கண்ட்ரோலர் விவிபேட்டில் பொருத்தப்பட்டுள்ளதா அல்லது கண்ட்ரோல் யூனிட்டில் பொருத்தப்பட்டுள்ளதா என்று கேள்வி எழுப்பியுள்ளார்கள். ஒருமுறை மட்டும் புரோகிராம் செய்யக்கூடியதா என்பதை உறுதிப்படுத்தவும் உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். தேர்தல் தொடர்பாக முப்பது நாட்களுக்குள் வழக்கு தொடர வேண்டும் என்பதால் நாற்பது நாட்களுக்குள் தரவுகள் சேமிக்கப்படுகிறதா என்றும் அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். இது பற்றிய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக பத்திரிகையாளர் அரவிந்த் குணசேகரன் இணைந்திருக்கிறார். வணக்கம் அரவிந்த், தற்போது ஐந்து கேள்விகளை வந்து நீதிபதிகள் எழுப்பியிருக்கிறார்கள். இந்த ஐந்து கேள்விகளுக்கான பதிலை பிற்பகலில் தேர்தல் ஆணைய அதிகாரி வழங்குவார் என்று எதிர்பார்க்கலாமா?
உச்சநீதிமன்றமானது இன்றைய தினம் சில மனுக்களை பட்டியலிட்டிருந்தார்கள். பல மனுதாரர்கள் உச்சநீதிமன்றத்தில் மனுவை தாக்கல் செய்திருந்தார்கள். அதாவது நடைபெறும் நாடாளுமன்ற தேர்தலில் விவிபேட் எனப்படும் அந்த பேப்பர் ட்ரெயில் அந்த எண்ணிக்கை முழுமையாக நூறு சதவீதம் அந்த அந்த எண்ணிக்கை மின்னணு வாக்குப்பதிவு இயந்திர வாக்குகளுடன் சரிபார்க்க வேண்டும். தற்போது தேர்தல் நடைமுறையில் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் வெறும் ஐந்து ஐந்து விவிபேட் மிஷினை இவிஎம் மிஷினுடன் ஒப்பிடுகிறார்கள். ஆனால் முழுமையாக நூறு சதவீதம் ஒப்பிட வேண்டும். வெறும் ஐந்து விவிபேட் இவிஎம் மிஷின்களை மட்டுமே ஒப்பி ஒப்பிடக்கூடாது, நூறு சதவீதம் ஒப்பிட வேண்டும் என்பதுதான் இவர் மனுக்களின் கோரிக்கையாக இருந்தது. இந்த மனுவை விசாரித்த உச்சநீதிமன்றமானது தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்திருந்தார்கள். இன்றைய தினம் இந்த மனுக்களை மீண்டும் பட்டியலிட்டிருந்தார்கள் உச்சநீதிமன்றம் பட்டியலிட்டிருந்தது உச்சநீதிமன்றம். அந்த பட்டியலிடும் போது இன்றைய தினம் விசாரணைக்கு வந்தபோது ஐந்து கேள்விகளை உச்சநீதிமன்றமானது இந்திய தேர்தல் ஆணையத்திடம் முன்வைத்திருக்கிறார்கள். முதல் கேள்வியானது, ஒரு மைக்ரோ கண்ட்ரோலர் என ஒரு ஒரு மைக்ரோ கண்ட்ரோலர் இருக்கிறது. அந்த மைக்ரோ கண்ட்ரோலர் கண்ட்ரோல் யூனிட்டில் இருக்கிறதா, அதாவது மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் இருக்கிறதா அல்லது விவிபேட்டில் இருக்கிறதா? நாம் வாக்கு செலுத்தியவுடன் ஒரு ஒப்புகை சீட்டு வரும், அந்த யூனிட்டில் அந்த கண்ட்ரோல் யூனிட் இருக்கிறதா, அந்த மிஷினில் அந்த கண்ட்ரோல் யூனிட் இருக்கிறதா, அந்த அந்த மிஷினில் அந்த மைக்ரோ கண்ட்ரோலர் இருக்கிறதா அல்லது கண்ட்ரோல் யூனிட் இருக்கிறதா என்ற கேள்வியை முதல் பிரதான கேள்வியாக உச்சநீதிமன்றம் முன்வைத்திருக்கிறது. இரண்டாவது கேள்வியாக, இந்த மைக்ரோ கண்ட்ரோலர் எனப்படும் அந்த சாதனமானது ஒரே ஒரு முறை மட்டுமே ப்ரோக்ராம் செய்யப்பட முடியாதா அல்லது அந்த ப்ரோக்ராம் அந்த ப்ரோக்ராமை மாற்ற முடியுமா, அதில் உள்ளிருக்கும் செயலையை மாற்ற முடியுமா என்ற கேள்வியை இரண்டாவது கேள்வியாக முன்வைத்திருக்கிறார்கள். மூன்றாவது கேள்வியானது, ஒவ்வொரு கட்சிக்கும் இந்தந்த இந்த சின்னம் இருக்கிறது, இந்த சின்னங்களை எவ்வாறு இந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் செலுத்துகிறார்கள், அதனை எவ்வாறு பதிவு செய்கிறார்கள் என்ற கேள்வியும் உச்சநீதிமன்றம் பதிலாக இந்திய தேர்தல் ஆணையத்திடம் கேட்டிருக்கிறது. நான்காவது கேள்வியும் மிக முக்கியமான கேள்வி. நான்காவது கேள்வியை பொறுத்தவரை உச்சநீதிமன்ற இந்திய தேர்தல் ஆணையமானது உச்சநீதிமன்றத்தில் தெரிவித்திருக்கிறார்கள். அதாவது தேர்தல் முடிந்த பிறகு, வாக்கெண்ணிக்கை முடிந்த பிறகு முப்பது நாட்களுக்கு அந்த வாக்கு எண்ணிக்கை, அந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் பதிவான வாக்குகளை நாங்கள் அப்படியே வைத்திருக்கிறோம் வைத்திருப்போம் என்ற பதிலை இந்திய தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கிறது. ஆனால் உச்சநீதிமன்றமானது சட்டத்தின்படி, அதாவது ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்டின் படி நாற்பத்தி ஐந்து நாட்கள் இந்த இந்த தகவல்களை மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் பதிவான வாக்குகளை நாற்பத்தி ஐந்து நாட்கள் அப்படியே வைத்திருக்க வேண்டும். ஆனால் முப்பது நாட்கள் மட்டும்தான் வைத்திருக்கிறோம் என இந்திய தேர்தல் ஆணையம் கூறியிருக்கிறார்கள். எனவே அதற்கான ஒரு ஒரு விளக்கத்தையும் உச்சநீதிமன்றமானது கேட்டிருக்கிறது. அதே போல மிகவும் முக்கியமானதாக தற்போது இந்த வாக்குப்பதிவு முடிந்த பிறகு கண்ட்ரோல் யூனிட், அதாவது மின்னணு வாக்குப்பதிவு இயந்திர தனியாகவும், அதே போல விவிபேட், அதாவது ஒப்புகை சீட்டு வரும் அந்த இயந்திரத்தை தனியாகவும், இரண்டையும் தனியாக சீல் செய்கிறார்களா அல்லது இரண்டையும் ஒன்றாக வைத்து சீல் செய்கிறார்களா என்ற என ஐந்து கேள்விகளை உச்சநீதிமன்றமானது இந்திய தேர்தல் ஆணையத்திடம் கேட்டிருக்கிறது. இந்திய தேர்தல் ஆணையம் மதியம் இரண்டு மணிக்கு இந்த ஐந்து கேள்விகளுக்கும் பதிலை தருகிறோம் என கால அவகாசம் கேட்டிருக்கிறார்கள். எனவே இரண்டு மணிக்கு இந்த வழக்கு மீண்டும் உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரும்போது இந்திய தேர்தல் ஆணையமானது இந்த ஐந்து கேள்விகளுக்கும் பதில் கொடுப்பார்கள். இந்த பதிலை வைத்துதான் உச்சநீதிமன்றம் மிக முக்கியமான ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அதாவது மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் என கூறப்படும் இவிஎம் இவிஎம் மிஷினில் பதிவு செய்யும் வாக்குகள், அதே போல பதிவு செய்த பிறகு ஒப்புகைச் சீட்டு வரும் விவிபேட் மிஷின் இரண்டையும் நூறு சதவீதம் ஒப்பு நூறு சதவீதம் இரண்டையும் ஒப்பிட வேண்டுமா? அதாவது தற்போதைய நடைமுறையின்படி ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் வெறும் ஐந்து ஐந்து விவிபேட் இவிஎம் மிஷின்களை மிஷின்களை மட்டும்தான் ஒப்பீடு செய்கிறார்கள். இதனை நூறு சதவீதம் செய்ய வேண்டுமா என்ற உத்தரவை, ஒரு மிக முக்கியமான ஒரு உத்தரவை உச்சநீதிமன்றம் பிறப்பிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.